வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான மோர் குழம்பு தாங்க. ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதே சமயத்தில் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் மோர் குழம்பு சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அற்புதமாக இருந்துச்சுங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு இரநூறு எம்எல் தயிரை நான் வந்து மிக்சர் ஜாரில் மாற்றி நல்லா மோர் மாதிரி கடைஞ்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போது ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் பச்சரிசி ரெண்டையும் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு கழுவிட்டு மிக்சர் ஜாரில் மாற்றிக்கிங்க. ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் துருவல், ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய், இஞ்சி ஒரு துண்டு, ஒரு சீரகம் கொஞ்சம், எல்லாத்தையும் நைஸாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாம் ரெடியாக பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம தாளிப்பு வச்சுக்கலாம். தேங்காய் எண்ணெய் விட்டு தாளிங்க. இப்போது கடுகு சேர்த்துக்கோங்க, உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க, காஞ்ச மிளகா ஒரு நாலு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. காரம் வந்து கொஞ்சம் இதில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. இப்போது காஞ்ச மிளகாலாம் நல்லா செவந்து வரட்டும். இந்த டைமில் நல்லா ஒரு கப்பு, அதாவது ஒரு பெரிய வெங்காயத்தை நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். குட்டி குட்டியாக நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வரட்டும். இப்போ கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கப்பு தக்காளி, வெங்காயம் எந்த கப்பில் எடுக்கிறோமோ அந்த கப்பில் தக்காளி தக்காளி சேர்த்து செய்யும்போது இந்த மோர் குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி மோர் வந்து நல்லா புளிச்ச மோராக எடுக்காதீங்க. கொஞ்சமாக இப்போ காலையில் உர ஊற்றி செய்கிற மோராக இருக்கட்டும். ஏன்னா ரொம்ப புளிச்சுன்னா தக்காளி சேர்க்கும்போது புளிச்சிக்கும், புளிச்சு புளிப்பு அதிகமாக இருக்கும். இப்போ வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. நான் இதில் வந்து மிளகாய்த்தூள், மல்லித்தூள் திரும்பவும் சேர்த்துருக்கேன், கொஞ்சம் காரம். இப்போ நம்ம அரைச்ச விழுதை இது கூட சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிறதுக்கு அப்புறமா சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. பச்சை சுமல் போகட்டும். கிளறிக்கிட்டே இருங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிளறுங்க, அடி பிடிச்சிடும். ஏன்னா நம்ம வந்து துவரம்பருப்பு அரிசியும் சேர்க்கும்போது கெட்டித்தன்மை வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டி ஆயிடுச்சிங்களா. இந்த டைமில் நம்ம கடைஞ்சி வச்ச மோரை இது கூட சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். ரொம்ப கொதிக்கக்கூடாது. இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து செக் பண்ணி பாருங்கள். எனக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி இருந்துச்சு, அதனால் திரும்பவும் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போது நல்லா கலந்து விடுங்க. உப்புலாம் நல்லா கரையட்டும். கரைஞ்சதுக்கு அப்புறம் அப்புறமா அடுப்பை வந்து ஹைலேயே வச்சுக்கோங்க. இப்போது இந்த பதம் இந்த டைமில் தான் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மோர் குழம்பு ரசம் மாதிரி டக்குன்னு நம்ம ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப நேரம் கொதிச்சுன்னா நல்லா இருக்காது, திரிஞ்சு போயிடும். பாருங்கள், அப்படியே பொங்கி வருதுங்களா. அந்த டைமில் கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியதுதான். சூப்பராக இருக்குங்க இந்த மோர் குழம்பு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களுடைய Veni'S Samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நான் செக் பண்ணி பார்த்தேன், உப்பு காரம்லாம் சூப்பராக இருந்தது. நன்றி.